அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் நமக்கு PGTRB EXAM பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் பேலன்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஒரு மாதத்தில் நம்ம எப்படி படித்தா போஸ்டிங் வாங்க முடியும்? ஸோ இந்த ஒரு மாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கோல்டன் டைம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலேயே மிக மிக முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இந்த நேரம் தான். இந்த ஒரு மாதம் நேரம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மிக மிக முக்கியமான ஒரு நேரம். ஸோ இந்த நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்கன்னா நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மாற்றிரும். இதே இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக மாற்றிரும். ஸோ அதனால் இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி. இன்னும் நீங்கள் ப்ரைவேட் வேலையிலேயே ப்ரைவேட் ஸ்கூல்லையே நீங்கள் வேலை செய்ய போகிறீங்களா, இல்லை அடுத்து அரசு வேலைக்கு வர போகிறீங்களா, இல்லை அரசு ஆசிரியர் ஆக போகிறீங்களா அப்படின்னு சொல்லி டிசிஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க இது விதிப்படி தான் நட நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விதி பார்த்தீங்கன்னா செகண்டரி தான், ஆனால் நம்மளுடைய முயற்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு. அதுதான் நம்மளுடைய முயற்சி, முக்கியமான நம்ம முயற்சி. நான் இன்றைக்கும் சில நண்பர்களை சந்தித்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில நண்பர்கள் படிக்கிறாங்க, சரி சார் லக்கு தான் சார் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, படிப்பு மட்டும்தான். ஸோ லக்கெல்லாம் செகண்டரி தான். நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ நம்மளால தான் ஜெயிக்க முடியும். ஸோ யாரும் இது வரைக்கும் பாஸ் பண்ணவங்க யாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நான் ஃப்ளூக்கில் பாஸ் ஆகி இந்த போஸ்டிங் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஸோ அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அதுக்குண்டான சலுகை கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான நமக்கு பயன் கிடைக்காது. ஸோ அதனால் நமக்கு இந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஒரு மாதத்துல நம்ம என்ன பண்ணணும், ஸோ என்ன பண்ணனா எப்படி படித்தா நம்ம வேலை வாங்குமோ அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா direct requirement for post of assistant. So நமக்கு ஏற்கனவே நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி எட்டு வரை எக்ஸாம், ஏற்கனவே எக்ஸாம் இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதை மாற்றி நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா பன்னெண்டாம் தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நமக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம எல்லாரும் அதுக்காக தான் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் அந்த ப்ரிப்பரேஷனை நம்ம எப்படி பண்ணுறது, இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது. ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் ஒரு மாதம் டைம் டேபிள் போடுங்க. ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் யாரெல்லாம் டைம் டேபிள் போட்டு படிச்சுட்டு இருக்கீங்களோ ஓகே, ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். ஆனால் இது வரைக்கும் நான் டைம் டேபிளை போடல சார், நான் ஏதோ படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்துக்கு டைம் டேபிளை ஃபஸ்ட்டு போடுங்க.
ஸோ அந்த டைம் டேபிளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் ஸ்டடீஸை கண்டிப்பாக அதில் மென்ஷன் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸை மென்ஷன் பண்ணுங்கள். ப்ரீவியஸ்ஸு ரிவிஷன் மென்ஷன் பண்ணுங்கள். ப்ரீவியஸாக நீங்கள் என்ன ஸ்டடி பண்ணியிருக்கீங்களோ அதுக்குண்டான ரிவிஷன் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா ஹின்ஸ் நோட்ஸ். ஸோ அந்த ஹின்ஸ் நோட்ஸை நீங்கள் அதை ரிவைஸ் எப்போ ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்துக்கு உண்டான டைம் டேபிளை இம்மீடியட்டாக இப்போவே யாரெல்லாம் இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இப்போவே உடனடியாக இந்த ஒரு மாதம் டைம் டேபிளை நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. இந்த ஒரு மாதம் நீங்கள் என்ன டைம் டேபிள் போடுறீங்களோ அதை கரெக்டாக அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நமக்கு கொஞ்சமாவது மிஸ் ஆயிடுச்சு ஆனால் கூட உங்கள் போஸ்டிங் உங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு நீங்கள் இந்த டைம் டேபிளை போடுங்க. அந்த டைம் டேபிள் ஒரு நாளைக்காவது உங்களால் அதை மிஸ் ஆயிடுச்சு இல்லை உங்களால் அதை ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் அந்த டைம் டேபிளை போடுங்க. அந்த டைம் டேபிளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு மாதம் என்பது நீங்கள் இத்தனை வருஷம் எவ்வளோ வருஷம் நீங்கள் படிச்சிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஒரு மாதம் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ என்ன ரிவைஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய தேர்வில் உங்களுக்கு பயன்படுத்த போகுது. இதுதான் உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுக்க போகுது. இந்த ஒரு மாத காலம் ரிவிஷனோ இல்லை ஸ்டடியோ நீங்கள் பண்ணுறது தான் உங்களுடைய போஸ்டிங் டிசைட் பண்ணும், உங்களுடைய மார்க்கை டிசைட் பண்ணும். ஸோ அதனால் நான் இத்தனை நாள் படிக்கல சார், நான் இப்போ ரெண்டு சமீபத்தில் நான் தான் ஆரம்பித்தேன், நான் நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தேன், அதனால அலட்சியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அது அதனால் அலட்சியமாக இருக்காதீங்க. ஒரு ஒரு மார்க்கும் நமக்கு முக்கியமானது. நான் பார்த்துருக்கேன், என்னுடைய என் கூட எக்ஸாம் எழுதினவங்க பல வருஷமாக படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் ஃபெயில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிவிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ஸ்டாஃபு, ஒரு நல்ல ஒரு நாலேஜான பர்சன், பல வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் ஃபெயில் ஆனது நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஆனால் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக படிச்சுட்டு வந்து ரெண்டே ரெண்டு மாதம் மூணு மாதம் தரவாக உட்காந்து படித்து போஸ்டிங் வாங்கினவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் நமக்கு அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம எவ்வளோ வருஷம் படித்தோம் அது நமக்கு தேவையே கிடையாது. ஆனால் இந்த ஒரு மாதம் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துகிறீங்களா? இந்த ஒரு மாதம் நீங்கள் கரெக்டாக எக்ஸாம் எழுதி பார்க்குறீங்களா? இந்த ஒரு மாதம் உங்களுடைய எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா? இந்த ஒரு மாதம் நீங்கள் ரெவிஷன் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறீங்களான்னு பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஒரு மாத காலம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுங்க.
ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க் வருதுன்னு பாருங்கள். அறுபது எழுபது வந்துச்சுன்னா ஓகே, உங்களோட preparation well well and fine, நல்லா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதே உங்கள் ப்ரிப்பரே ஐம்பது கீழே வந்துச்சுன்னா உங்களை ப்ரிப்பரேஷன் எங்கேயோ லேக் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போது எங்கே லா லேக் ஆகுது, எந்த யூனிட்ல லேக் ஆகுது, ஏன் நான் மார்க் வாங்கலை அப்படின்னு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி அதை படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்கள் மைண்டு ஃபுல்லாக study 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 revision study இதை மட்டும் தான் இருக்கணும் தவிர வேற எதுவுமே உங்கள் மைண்டில் இருக்கக்கூடாது. So full and full concentration ஸ்டடியில் தான் இருக்கணும். ஸோ எம்சிக்யூ ப்ராக்டிஸில் தான் இருக்கணும். ஜிகே கொஞ்சம் அப்பப்போ உங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ஜிகே பார்க்குறதும், அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது சைக்காலஜி பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெகுலராக இருக்கணும். ஸோ ரெகுலராக நம்ம ஒரு எட்டு ம ஒரு ஏழு மணி நேரம் நம்ம நம்மளுடைய மேஜர் படித்தா கூட ஒரு மணி நேரம் நம்ம ஜிகேக்கும் சைக்காலஜிக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாகும். அது இப்போ தெரியாது, உங்களுடைய எக்ஸாம் நீங்கள் எழுதி உங்களுடைய ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு தெரியும் ஜிகேவும் சைக்காலஜியும் எவ்வளோ உங்களுக்கு ரோல் ப்ளே பண்ணியிருக்கு, அதனால் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு இப்போ தெரியாது. நீங்கள் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் டெய்லி ஒரு மணி நேரம் சைக்காலஜி ஜிகே பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள், போதும். ஒரு மணி டெய்லி ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு மணி நேரம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி மீதி ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உங்கள் மேஜர் ஸ்பெண்ட் பண்ணாலே போதுமானது. நம்ம நல்ல மதிப்பெண் வாங்கலாம். நம்மளை தாண்டி தான் போஸ்டிங்கு. ஸோ நம்மளோட இலக்கு பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண்க்கு மேலே நீங்கள் இலக்கு வச்சுக்கிங்க. ஸோ நம்ம நூறு மதிப்பெண்க்கு மேலே கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் எந்த மேஜர் இருந்தால் கூட நீங்கள் நூறு மதிப்பெண்க்கு மேலே நீங்கள் வாங்குறதுக்கு இலக்கு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ணி நீங்கள் போஸ்டிங் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பொது தேர்வுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீங்கள் வந்து பொது தேர்வுக்கு சொல்லிக் கொடுக்க தான் போகிறீங்க. ஸோ அதனால் இம்மீடியட்டாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க, இம்மீடியட்டாக எக்ஸாம் நடக்கும், இம்மீடியட்டாக நமக்கு சிவி வெரிஃபிகேஷன் நடக்கும், இம்மீடியட்டாக நமக்கு போஸ்டிங் கொடுத்து நம்ம ஜாப்ல நம்மளை பார்த்தீங்கன்னா நம்மளை உட்கார வச்சிருவாங்க. ஸோ ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டாக ஆகிறதுக்கு ரொம்ப நாளும் ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் ஒரு சில